சென்னை நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சி டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நட நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் புத்தக கண்காட்சிக்கு வந்து புத்தகங்களை வாங்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதில் கீழைக்காற்று பதிப்பகம் கடை எண் நானூற்றி ஐம்பத்தைந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு உள்ளது. கீழைக்காற்று என்பது ஒரு முற்போக்கு நூல்களுக்கு ஒரு முகவரியாக செயல்பட்டு வருகிறது கடந்த முப்பது ஆண்டுகளாக. இந்த பதிப்பகத்தில் நாவல்கள், கம்யூனிச தத்துவ நூல்கள், மார்க்சிய பெரியாரிய நூல்கள் அனைத்தும் கிடைக்கும். வாசகர்கள் ஒரு குடையின் கீழ் இந்த பதிப்பகத்தில் எல்லா நூல்களையும், முற்போக்கு நூல்கள் அனைத்தையும் பெறலாம். நாவல்கள் இந்த இடத்தில் இருக்கிறது. சிவப்பு பாறை, சிவப்பு வானில் சிவப்பு, சீனா வானில் சிவப்பு நட்சத்திரம், இளமையின் கீதம், இப்படி எண்ணற்ற நாவல்கள் இந்த பதிப்பகத்தில் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரிய நூல்கள், மார்க்சிய பெரியாரிய தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய பல நூல்கள் உள்ளது. என்ன இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் சாதிய ஒடுக்குமுறை அதிகமாக இருக்கிறது. அதை தகர்த்தெறியக்கூடிய அம்பேத்கரிய பெரியாரிய நூல்கள் அனைத்தும் இந்த கடையில் கிடைக்கும். குறிப்பாக சமூக மாற்றத்தை விரும்பக்கூடிய நபர்கள் மார்க்சிய தத்துவங்களையும் மார்க்சிய நூல்களையும் படிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அந்த அடிப்படையில் மார்க்சிய நூல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளது. இப்படி முற்போக்கு நூல்களுக்கும் மார்க்சிய தத்துவங்களுக்கும் ஒரு கலைக்களமாக கீழைக்காற்று பதி பதிப்பகம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வருக. கீழைக்காற்று பதிப்பகத்தில் உங்களுக்கு தேவையான நூல்களை வாங்கி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.